சிங்கம் கெட்டு போனதை தொட்டு கூட பார்க்காதுன்னு தலைவர் சொன்னதை ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா ரொம்ப தான் பண்றாங்க. சரி செஞ்சு விட்டுருவோம். நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன், பைந்தமிழன், கொங்கு தமிழன், கோனார் தமிழன், என்ன என்னென்ன தமிழோ இருக்கா எல்லாமே இவர் தான். தமிழ்நாட்டையும் தமிழையும் இவர் தாங்க குத்தகை எடுத்திருக்காரு. நம்மளாம் தமிழ்நாடும் இல்ல தமிழனும் இல்ல இவரோட கும்பலுக்கு. கேட்டா தமிழை காக்க போறோம் மீக்க போறோம்னு தமிழ் தேசியத்தை வச்சு மேடைக்கு மேடை வீரமான பேச்சுன்னு என்னென்னமோ பேசுறது. காரு தரோம் வீடு தரோம் அப்படின்னு மொட்டையை நாங்க சொன்னோமா? அதற்கான வளர்ச்சிகளை மேம்படுத்தி அமல்படுத்துறோம் அப்படின்னு தானே சொல்லியிருக்கோம். அது உங்களுக்கே தெரியும். அப்போ உங்க கூட்டமும் அறிவில்லாத தற்கொலை கூட்டம், எது சொன்னாலும் கைத்தட்டி சிரிப்பாங்கன்னு ஃப்ரீயா பேசுறீங்க போல. செபஸ்டின் சீமான் அப்படின்ற பேருக்கு உங்களால விளக்கம் தர முடியல. இதுல நான் எட்டு சதவீதம் ஓட்டு வாங்கியிருக்கேன், முப்பத்தி ஆறு லட்சம் ஓட்டு வாங்கியிருக்கேன் அப்படின்னு தமிழையும் தமிழ்நாட்டையும் தமிழனையும் ஏமாத்தி பாக்குறீங்க.
யார் வந்தாலும் வரக்கூடாது, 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 நீ வரக்கூடாது. நான் தான் தமிழ் தாயின் மூத்த புள்ள. நாங்களும் அமெரிக்காக்காரருக்கு பிறந்தோமா? நாங்களும் அமெரிக்காக்காரனுக்கு பிறந்தோமா?
சுற்றுச்சூழல் பாதுகாப்ப நாங்க பாத்துக்கிறோங்க. தமிழ்நாட்டை இனிமே தமிழன் தான் ஆளுவான், அது நீங்க இல்ல, எங்க அண்ணன் தளபதி இருக்காரு. நீங்க எப்படி பேசினாலும் சரி, என்ன நினைச்சாலும் சரி, குட்டிக்காரனவே போட்டாலும் சரி, எழுதி கூட வச்சுக்கீங்க, ஆறு சதவீத வாக்கு வங்கியே உங்களுக்கு கேள்விக்குறிதான். அதுக்கப்புறம் இந்த கட்சியை நடத்தலாமா வேண்டாமா அப்படின்றத நான் சொல்லல, உங்க சாட்டையே சொல்லுவார் பாருங்க ஒரு வீடியோல. சோ இந்த வீடியோக்கு கீழே ஆடாதீங்க சீமான், சிவன் போல எங்க அண்ணன் வாராருன்னு மறக்காம கமெண்ட்ல சும்மா செதற விட்டு போங்க.
சும்மா பிளாஸ்ட் பிளாஸ்ட் தான்.